Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தக்காளி சட்னி. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான சட்னினா அது தக்காளி சட்னி தான். அதை நம்ம விதவிதமான ஸ்டைலில் பண்ணுறோம். அதாவது ஒரு டைம் என்ன பண்ணுவோம், குடமிளகா போட்டால் அது ஒரு விதமான ருசியில் வரும், தேங்காய் சேர்த்தோம்னா அது ஒரு விதமான ருசியில் வரும், இல்லை கொத்தமல்லி கருவேப்பிலை நிறையா நம்ம போட்டு வதக்கணும்னா அது ஒரு விதமான ருசியாக வரும். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான ருசியில் நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இந்த தக்காளி சட்னியை நம்ம செய்யலாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நம்ம ரொம்பவே வித்தியாசமாக செஞ்சுருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சூப்பரான தக்காளி சட்னியை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தாங்க இந்த சட்னிக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு பத்து பூண்டு, எட்டு மிளகாய் வத்தல், நாலு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மூணு நல்லா வதங்கணுங்க. எப்போவே நார்மலாக நம்ம மிளகாய் வத்தல் போடுவோம், இல்லை பச்சை மிளகாய் போடுவோம். ரெண்டையும் சேர்க்கும் போதும் இந்த சட்னி ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. கலர்லாம் சேஞ்ச் ஆகணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இப்போ இந்த அளவுக்கு பக்குவத்தில் வந்துட்டால் போதுங்க. அடுத்ததாக ஒரு நாலு தக்காளி பழத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அதுக்காக நான் இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் நான் இங்கேயே சேர்த்துறேங்க. எனக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருந்தது. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை வந்து நீங்கள் மூடி வச்சுருங்க. அப்பப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு, வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல நான் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் அதில் இருக்குது தக்காளியில். இதுக்கப்புறம் நீங்கள் ரொம்பவும் வத்த விட்டுறாதீங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது நல்லா வதக்கி விடுங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க.
இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை நாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. நார்மலாக நம்ம தக்காளி சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் பிறுபுன்னு அரைப்போம் இல்லையா? ஆனால் இந்த தக்காளி பொட்டுக்கடலை சட்னியை நல்லா மையாக அரைக்கணுங்க. இப்போ இந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நான் அலசிட்டு அந்த தண்ணி நான் அந்த சட்னியில் ஊற்றிக்கிறேன். கட்டியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். அதோட பக்குவம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். ரொம்ப தண்ணி ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம உப்பு வதக்கும் போதே சேர்த்துட்டோம். எனக்கு கரெக்டாக இருக்குது உப்பு. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் இந்த டயத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம இந்த சட்னியை தாளிச்சிடலாம். தாளிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி தாளித்து அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சூடாக இருக்கிற இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வித்தியாசமான சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for Watching.